Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். எந்த அடிப்படையில் சார் நடிகர் Shah Rukh Khan உக்கு சிறந்த நடிகருக்கான நேஷனல் அவார்டு கொடுத்தீங்க அப்படின்னு நடிகை Urvashi கேட்ட ஒரு கேள்வி இப்போ மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது குறித்த பின்னணி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போல்லாம் நேஷனல் அவார்டு அனௌன்ஸ் பண்ணப்படுதோ அப்போல்லாம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையும் இருக்குங்க. இந்த படத்துக்கு கொடுத்துருக்கலாம், இந்த படத்துக்கு ஏன் கொடுத்தாங்க, மத்திய அரசு வந்து ஃபேவர் பண்ணுது, அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சில நடிகர்களுடைய படத்துக்கு வந்து அவார்ட்ஸை கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான பல விமர்சனங்கள் எப்போவுமே வருவது உண்டு. ஆனால் இந்த வருஷம் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கேரளா மக்களினுடைய மனங்களை புண்படுத்துகிற மாதிரி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படத்துக்கு ரெண்டு நேஷனல் அவார்டு கொடுத்துருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகருக்கான விருது வந்து Shah Rukh Khan அவர்களுக்கும், சிறந்த நடிகைக்கான விருது Rani Mukerji க்கும் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. சிறந்த துணை நடிகருக்கான விருது வந்து ரெண்டு பேருக்கு கொடுத்தாங்க. ஒன்று வந்து பார்க்கிங் படத்துக்காக எம் எஸ் பாஸ்கருக்கும், இன்னொன்று வந்து விஜயராகவன் அவர்களுக்கும் கொடுத்திருந்தாங்க. சிறந்த துணை நடிகைக்கான விருது வந்து உள்ளொழுக்கு அப்படின்ற மலையாள படத்துக்காக Urvashi க்கு கொடுத்திருந்தாங்க. இது குறித்து Urvashi பேசும்போது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. அது இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு தேசிய அவார்டு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் உங்ககிட்ட நான் சில கேள்விகள் கேட்கணும், எனக்கு இதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரியான அடுக்கடுக்கான கேள்விகளை மத்திய அரசு நோக்கி வச்சிருக்காங்க. முதல்ல அவங்க வச்ச கேள்வி என்ன அப்படின்னா, Shah Rukh Khan உக்கு சிறந்த நடிகர் கொடுக்குறீங்க, ஓகே. விஜயராகவனுக்கு சிறந்த துணை நடிகர் கொடுக்குறீங்க, ஓகே. பட் ஆனால் எந்த அளவுகோலை வச்சு நீங்கள் ரெண்டுத்தையும் வந்து பிரித்து பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எழுப்பியிருக்காங்க. அது மாதிரி எந்த அடிப்படையில் சிறந்த துணை நடிகைக்கான விருது வந்து வழங்கப்படுகிறது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இப்போ நீங்கள் கேரளா ஸ்டோரிஸ்க்கு வந்து ரெண்டு அவார்டு கொடுத்துருக்கீங்க, ஆனால் ஆடு ஜீவிதம் படத்துக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே நீங்கள் வந்து கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போது எதை பேஸ் பண்ணி இந்த நல்ல நடிப்பு, நல்ல நடிகர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தேர்வு செய்கிறீங்க, இதை தேர்வுக்குழு எனக்கு விளக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்களும் எல்லாரும் மாதிரியும் வரி கட்டுறோம், எங்களோட வேலைகளை செய்கிறோம், நாங்களும் இந்த நாட்டினுடைய மக்கள் தானே அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு வந்து எங்களை பிரித்து பார்க்கறதாகவும் ஒரு ஷாக்கிங்கான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி கேரளாவில் வந்து இது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாகவே மாறிட்டு வருதுங்க. கேரளா ஸ்டோரி படத்துக்கு எதுக்கு சார் ரெண்டு நேஷனல் அவார்டு, அப்போ எங்களை மட்டும் நீங்கள் தனியாக பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஓட்டு போடலன்னா நாங்கள் வந்து இந்தியாவில் கிடையாது, இந்த மாதிரியான பல விமர்சனங்கள், பல கேள்விகள், பல கண்டனங்கள் மத்திய அரசு நோக்கி கேரளா பீப்புள்ஸ் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகை Urvashi சொன்ன இந்த ஒரு விஷயம் இப்போ அந்த எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரியான ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை அங்கே ஏற்படுத்தி இருக்குங்க. அவங்க கடைசியாக சொன்ன ஒரு விஷயம் தான் இல்லை ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். நீங்கள் கொடுத்த விருதை வாங்கிட்டு போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் பென்ஷன் வாங்கலைங்க, நாங்கள் எங்களோட வேலை செஞ்சோம், அதுக்கான அங்கீகாரத்தை தான் நாங்கள் கேட்குறோம், அதை நீங்கள் முறையாக கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு போல்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ இது தொடர்பாக வந்து நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய இணையமைச்சர் அதாவது பிஜேபியில் இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி இதில் தலையிட்டு இதுக்கான உரிய நீதியை எங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் வந்து கேரளா பீப்புள்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்களும் பார்த்துருப்பீங்க, அவங்க சொன்ன விஷயத்தை நீங்களும் படிச்சிருப்பீங்க. அவங்க சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை, அந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.